இந்த நாம் தமிழர் கட்சியிலேருந்து வந்தான் பாருங்க, மரக்காலன் ஒருத்தன் சொல்கிறான், அப்போ இது டெல்லியில் நடந்துக்கு வந்து சென்னை வந்து குற்றம் சொல்கிறாங்கன்ட்டு. டேய் அறிவுகட்டவன் இங்கேருந்து அங்கே போய் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஜாபர் சாதிக்கு தேடிட்டு இருக்கீங்க, ஒரு வருஷத்துக்கு மேலே அந்த வேங்க வயலில் மலத்தை கலந்தவனை தேடிட்டு இருக்கீங்க, ஒரு 250 நாளாக இவனை தேடிட்டு இருக்கீங்க, நம்ம செந்தில் பாலாஜியோட தம்பியை தேடிட்டு இருக்கீங்க. இது வந்து எப்படின்னா இந்த விடியலாட்சிங்கிறது தேடுறாட்சின்னு வச்சுக்கலாம் போல இருக்குது. தப்பு பண்ண எவனா ஒருத்தன் பிடிக்க துப்பு இருக்கா இந்த முதலமைச்சருக்கு? மாட்டினோன்னு இவங்களை எங்கே தான் மார்க்கம் வருதுன்னே தெரியல. செருப்பால் அடிக்கணும் இவங்களெல்லாம் பிடிச்சி வச்சு மாட்டுற வரைக்கும் வந்து இது பேசுவாங்க. என்னது அவன் இன்னும் அந்த பேட்டியில் ஒன்று சொல்லியிருப்பான், என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியல, இன்னும் சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியலையே, நீ மோடி சுற்றி நடக்கும் என்ன பிடுங்க போனாங்க, போய் என்ன பார்க்க போனேன்னு அவனுக்கு தோணாது, மனசில் கேட்க மாட்டான். கூட இருக்கவனு கேட்க மாட்டான், நம்ம கேட்க மாட்டோம் அந்த கேள்வியை. ஆனால் கூட இருக்கவன் கேட்க மாட்டான், இல்லை பார்க்குறவனா கேட்க மாட்டான். ஏன்டா உனக்கு ஒன்றும் சுற்றி நடக்குதே தெரியல அப்படின்னு ஊரில் போய் என்னடா பண்ண போகிற அப்படின்னு. இந்த அமீரை வந்து பிடிச்சி விசாரிக்கிறா இந்த அரசு கண்டிப்பாக விசாரிக்காது. ஆனால் பிடிச்சி இவனை வந்து மத்திய அரசு வந்து கடுமையாக விசாரித்தால் நிறைய விஷயம் கிட்ட இருந்து வரும்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதிது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணி திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் திரு கராத்தே ஜே செல்வா அவர்கள். நான் வணக்கம். 5 நாட்களுக்கு முன்னாடி டெல்லியில் ஒரு சம்பவம். திமுக அயலக அணி செயலாளர், துணை செயலாளரை வந்து ட்ரக்ஸ் வந்து வெளிநாட்டுக்கு இங்கேருந்து கடத்தப்பட்டதாக சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. இதுக்கு எல்லா எதிர்க்கட்சிகளும் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வரைக்கும் தமிழக அரசு சார்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை.
தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த போதைப்பொருள் கடத்தல், கஞ்சா கடத்தல், கொலை, இந்த மாதிரி எது நடந்தாலுமே அதில் மாற்றம் போகிற முக்கால்வாசி பேர் திமுக காரனாக தான் இருக்கான். அதனால் ஏதோ ஒரு திமுக மட்டும் பண்ணிட்டான் அப்படி கிடையாது. திமுக நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்கானுங்க, அதில் இவன் மாட்டியிருக்கான், அவ்வளோதான். கொஞ்சம் சில இதுக்கு முன்னாடி சில பேர் மாட்டியிருக்காங்க. ஏன்னா வந்து சும்மா சாதாரணப்படி கடந்து போகிற விஷயம் கிடையாது இந்த ஜாபர் சாதிக்குங்கிறது வந்து. டெல்லியில் உள்ள போலீஸ் தான் கண்டுபிடிக்கிறாங்க, தமிழக போலீஸ் கண்டுபிடிக்கவே இல்லை. அப்போ இங்கே உள்ள தமிழக உளவுத்துறை என்ன பண்ணிகிட்டு இருக்குது, தமிழக காவல்துறை கைவசம் வச்சிருக்க நம்ம பஞ்சாயத்துகளின் முதல்வர் ஸ்டாலின் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
இல்லை, அந்த போதைப் பொருள் கடத்தல் வந்து நீண்ட நாட்களாக நடைபெறுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
செயல்படா
5 நாளைக்கு முன்னாடி தான் மத்திய அரசு வந்து இதை கண்டுபிடிக்கிறாங்கல்ல.
நீ உங்கள் வீட்டில் நடக்கிறத பக்கத்து வீடு பக்கத்து ஊர்க்காரன் கண்டுபிடிச்சிருக்கான். அதை விட்டு நீங்கள் வந்து இவ்வளோ நாள் நான் இவ்வளோ நாள் கடத்திட்டு இருந்தேன், இப்போ தான் வந்து கண்டுபிடிச்சாங்கலாம் பேச்சே இது. உங்கள் வீட்டில் தப்பு நடக்குது, நீ தான் நான் வந்து இதில் போதைப் பொருள் சாட்டையை சொல்லிட்டு வேணாம் சொல்லிட்டு ட்ராமா பண்ணிட்டு இருந்தார் நம்ம தமிழக பஞ்சாயத்துகள் முதல்வர் ஒரு முறை வந்துட்டு. இதில் வர போதை ஒழிப்பு
அவர் என்னங்க பண்ண முடியும்? அதிகாரிகளுக்கு உத்தரவு தான் போட முடியும்.
அதிகாரிக்கு உத்தரவே போட வேணாம். திமுக காரனை கூப்பிட்டு டேய் நீ போதைப்பொருள் கடத்தாதானே தமிழ்நாட்டில் போதைப்பொருள் கடத்தலே நடக்காது திமுக அதான்.
இல்லை, முதல்வர் சொன்னாரா போதைப் பொருள் கடத்துங்கப்பான்னு சொல்லிட்டு முதல்வர் எங்க சொன்னார்?
அப்புறம் எதுக்கு அவர் வந்து நான் என்ன கேட்குறேன்னா, இவர் போதைப்பொருள் கடத்த சொல்லலைன்னு வச்சுக்கிடுங்களேன், அப்போ இவர் கட்சிக்காரன் ஏன் போதைப்பொருள் கடத்திட்டு இருக்கானுங்க? அவங்க கூட ஏன் வந்து உதயநிதி கூட பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காப்புல, அவங்களோட இளவரசர் வந்து திமுகவின் பட்டத்தில் இளவரசர் உதயநிதி கூட பக்கத்தில் உட்காந்துட்டு அவன் ஜாபர் சாதிக்கு உட்காந்துட்டு இருக்கான்.
ஓகே,
இது ஸ்டாலின் கூட நிற்கிறான். அப்போ எல்லாரு கூடயும் அவனுக்கு தொடர்பு இருக்குது. அப்போ அவன்கிட்ட இருந்து வந்த பணம் எங்கெல்லாம் போயிருக்கும்? அப்போ ஏன் தமிழ்நாட்டு போலீஸ் ஏன் பிடிக்கல?
நீங்கள் வந்து ரொம்ப உத்தம நல்லவன் அப்படின்னா உங்களால் ஏன் பிடிக்க முடியல அவனை? உன் கூட இருக்கிறவன் தப்பு, பக்கத்து இருக்கிற அதாவது ஏடிஎம்காரன் தப்புனா எங்கே இருக்கான்னு தெரியலப்பா, அவனுக்கு எப்படி பணம் வந்துச்சுன்னு தெரியலப்பா எனக்கு சொல்லலாம். உன் கூட இருக்கிற ஃப்ரெண்ட், உன் கூட இருக்கிற நண்பன் அவன், உன் கட்சிக்காரன், அவனுக்கு பணம் எங்கேருந்துடா வருது, எப்படா தொடர்ந்து நீயும் அமீரும் சேர்ந்து இதுவரை ஒரு வெற்றி படம் கூட எப்படா இத்தனை படம் எடுத்தீங்க? அந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா மங்கைங்கிற படம் வந்து உதயநிதியோட மனைவி போய் உட்காடுறாங்க அங்கே போயிட்டு. அப்போ உங்களுக்குள்ள இந்த ஒரு கூட்டு களவாணிகளாக இல்லாமல் எப்படியெல்லாம் நடக்குது அங்கே? நீங்கள் வந்து ரொம்ப உத்தமனா நீங்கள் பிடிச்சிருக்க வேண்டியது தானே. உனக்கு தெரிய வேணாம், கூட இருக்கிற திடீர்னு ஒருத்தன் கையில் என்ன எப்படா பணம் எக்ஸ்ட்ரா வருது, நீ இப்படி தானே உட்காந்துட்டு உனக்கு எப்படி வருது அப்படின்னு கேட்க வேண்டியது தானே. இல்லை கேட்கலன்னா கூட பக்கத்துலேயே விசாரிக்கலாம்ல. நம்ம நேற்று வரேன் இப்படி தான் இன்றைக்கி எப்படி திடீர்னு பணக்காரன் ஆனான்னு கேட்போமா? கேட்க மாட்டோம். நம்ம இப்போ நீங்கள் இருக்கீங்க, நான் வரேன், திடீர்னு கழுத்துல 2-3 செயின் போட்டு வந்து வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? என்ன திடீர்னு செயின்லாம் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு அடிப்படை ஒரு மனிதனுக்கு இருக்கிற ஒரு அடிப்படை வந்து ஒரு அறிவு கூட அவனுக்கு இல்லையா? அப்போனா திமுக எவனுக்குமே கிடையாதா? இந்த கோபாலபுரம் கொத்தடிமைகள்பாங்க, அவங்களுக்கு யாருக்குமே கிடையாதா இந்த இது அறிவே? பிடிச்சி டெல்லி போலீஸ் வந்து அதுக்கு ஒருத்தன் சொல்லியிருக்கான், அந்த ராஜீவ்காந்தின்னு ஒருத்தன் இந்த நாம் தமிழர் கட்சியிலேருந்து வந்தான் பாருங்க, மரக்காலன் ஒருத்தன் சொல்கிறான், அப்போ இது டெல்லியில் நடந்துக்கு வந்து சென்னை வந்து குற்றம் சொல்கிறாங்கன்ட்டு. டேய் அறிவுகட்டவன் எங்கேருந்தா அங்கே போய் பண்ணிட்டு இருக்கானுங்க.
ஓகே.
அப்போ இங்கே உள்ள அங்கே பண்ணால் வந்து அங்கே பிடிக்கக்கூடாது. அப்போ அதே போல் இங்கே உள்ள அங்கே பண்ணால் அது அவமான குற்றம் அப்படின்றவங்க. இவங்க சொல்கிறது எப்படின்னா, ஒருத்தனை கொலை பண்ணி கொண்டு போய் அறிவாலயத்தில் போட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கிட்டீங்களேன், கொலை பண்ண குற்றவாளி கிடையாது, அறிவாலயத்தில் இருக்கவங்க மாதிரி குற்றவாளிகள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க போல இருக்கு இவங்க.
அதையும் கேட்குறாங்க, தமிழகத்தை விட குஜராத்தில் வந்து அதிகமான சம்பவங்கள் நடக்குது, அதை பற்றி ஏன் இங்கே உள்ளவங்கெல்லாம் பேச மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
குஜராத்தில் எவன் பண்ணணும் அப்புறம் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டுட்டு தானே இருக்காங்க. நீங்கள் எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணி போட்டீங்கன்னு இன்றைக்கி ஜாபர் சாதிக்கு தேடிட்டு இருக்கீங்க. ஒரு வருஷத்துக்கு மேலே அந்த வேங்க வயலில் மலத்தை கலந்தவனை தேடிட்டு இருக்கீங்க. ஒரு 250 நாளாக இவனை தேடிட்டு இருக்கீங்க, நம்ம செந்தில் பாலாஜியோட தம்பியை தேடிட்டு இருக்கீங்க. இது வந்து எப்படின்னா இந்த விடியலாட்சிங்கிறது தேடுறாட்சின்னு வச்சுக்கலாம் போல இருக்குது. தப்பு பண்ண எவனா ஒருத்தன் பிடிக்க துப்பு இருக்கா இந்த முதலமைச்சருக்கு? கையில் வந்து காவல்துறை வச்சுட்டு இருக்க, உளவுத்துறையை வச்சுட்டு இருக்க, நாங்கள் வந்து ஸ்காட்லாந்து போர்டுக்கு யாருக்கு இணையான போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு பெருமை வேறு பீத்திக்கிறீங்க. ஆனால் ஒருத்தரை கண்டுபிடிக்க துப்பு இல்லை உங்களுக்கு. எவனா ஒருத்தரை கண்டுபிடி முதல்படி பார்த்தா எதிர்கட்சி நான் எடப்பாடிலாம் என்ன செய்யணும், அவர் ஆட்சி விட்டு இறங்க சொல்லணும்.
நாளைக்கு அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறாங்க அவங்க.
ஏங்க ஆட்சியில் இருக்க தகுதி இல்லைங்க. உன் கட்சிக்காரன் கஞ்சா கடத்திட்டு இருக்கான், உன் கட்சிக்காரன் போதைப் பொருள் கடத்திட்டு இருக்கான், உன் கட்சிக்காரன் கொலை பண்ணிட்டு இருக்கான், உன் கையில் இருக்கிற காவல்துறை வந்துட்டு அந்த வேங்க வயலில் மலத்தை கடந்த கண்டுபிடிக்க துப்பு இல்லை, இவனை செந்தில் பாலாஜி தம்பி அசோக்கை பிடிக்க துப்பு இல்லை, இந்த ஜாபர் சாதிக்கு இன்னைக்கு பிடிக்க துப்பு இல்லை. ஒரு துப்பு கட்ட அரசாங்கம் தானே இந்த அரசாங்கம். இதில் வேறு விடியலாட்சின்னு எந்த இதில் போறீங்கன்னு தெரியல. கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் திமுக ரொம்ப முன்னாடி பேட்டி கொடுக்குறானுங்க. என்ன
இல்லை, நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பற்றி பேசுனதுனான்னு சொன்னேன் நான். நாளைக்கு வந்து இந்த போதைப் பொருள் சம்மந்தமாக வந்து திமுக அரசை கண்டித்து நாளைக்கு அவங்க ஒரு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்க போகிறாங்க.
இப்போ எங்கள் இந்து முன்னணியில் வந்து இந்து இளைஞர் முன்னணின்ட்டு இருக்க அமைப்பு இருக்குது. அவங்க நாளைக்கு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண மாவட்ட தலைவர் பூரா ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணலாங்க, ஏன்னா நாங்கள் வந்து பதவியில் இருந்தவங்க கிடையாது. குற்றத்தை நீ பதவியில் இருந்தால் உனக்கு இருக்க செல்வாக்கு பயன்படுத்தி யார் என்ன பண்ணுறான்னு உனக்கு கேட்க துப்பு இல்லை. ரெண்டாவது என்னென்னா, அப்படி ஒரு முதலமைச்சர் தேவையாண்டு எதிர்த்து இப்போ இவங்க அந்த இவரோட எடப்பாடி ஆட்சியில் ஏதாவது ஒருத்தன் தும்முனா கூட உடனே ஆட்சி விட்டு பதவி விலகணும், அடிமை ஆட்சி வெளியே போகணுன்ட்டு அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கல்ல. உனக்கு அந்த தகுதி இல்லாமல் ஏன் நீ வந்து எதுக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கீங்கன்னு கேட்குறேன். பேசாமல் எம்எல்ஏலாம் விட்டு போயிடணும். வீட்டில் நான் அடிக்கடி விவசாயின்ற விவசாயத்தை பார்க்க போக வேண்டியது தானே. நம்ம யாரை ஏமாற்ற? உங்களோட பதவி சுயநலத்துக்காக நீங்கள் உட்காந்துட்டு மக்களை ஏமாற்றிட்டு இருக்கீங்க. நீ கொள்ளையடி, நீ கொலை பண்ணு, நீ கஞ்சா கடத்து, நீ போதைப் பொருள் கடத்து, நான் பார்த்துட்டு பேசாம உட்காந்துட்டு இருக்கேன்.
இல்லை, உத்தரவு போடுற இடத்துல எதிர்கட்சி தலைவர்கள் இல்லை. அவங்க குறைந்தபட்சம் மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க முடியும், கண்டன ஆர்ப்பாட்டங்கள் பண்ண முடியும், வேற என்ன பண்ண முடியும் அவங்க?
கொடுக்கலையே, அதானே சொல்கிறேன். எப்போ ஏங்க இத்தனை வருஷம் நடந்துட்டு இருக்கு. ஆட்சிக்கு வந்ததுலேருந்து நீங்களே சொல்லுங்கள், ஆட்சிக்கு வந்ததுல எத்தனை பேர் திமுக மாட்டியிருக்கான் கஞ்சா கடத்தலில்? கஞ்சாவில் மாட்டியிருக்கான், இதில் கள்ளச்சாராயத்தில் மாட்டியிருக்கான், சாராய கடத்தலில் மாட்டியிருக்கான், போதை வந்து போலி மதுவில் மாட்டியிருக்கான். தொடர்ந்து இவங்க வந்ததுக்குள்ள நடக்குது. ஒரே ஒரு அந்த இது நம்ம சாத்தான்குளத்தில் ஒரு 2 வியாபாரிகளை போலீஸ்காரங்க அடிச்சுட்டாங்க, செத்து போயிட்டாங்கன்னு ஒரு புகார் வந்துச்சு. அப்போ இருக்கிற பூரா அவன் வீட்டில் போய் உட்காந்திங்க. இன்றைக்கி இவ்வளோ கொலைகள் நடக்குது. இவ்வளோ நேற்று கூட ஒருத்தர் வெட்டி கொண்டிருக்காங்க திமுககாரனே தான். சின்ன பசங்க, அது 16 15 வயசு பசங்க வெட்டி கொண்டிருக்கானுங்க.
இல்லை, நம்ம கேட்குறோம் பாஜகவில் இந்த மாதிரி யாராச்சும் ஒரு சம்பவம் வந்து நிகழ்த்திட்டாக்க அது தனி மனித குற்றம் அப்படின்னு பார்க்குறோம். இந்த பக்கம் ஒருத்தர் வந்து பண்ணுறாரு, அது எப்படி ஒட்டுமொத்த திமுகவும் வந்து பொறுப்பேற்க முடியும் சொல்லுங்கள்?
நான் மறுபடியும் சொல்கிறேன், எவனாவது ஒருத்தன் பண்ணி இருந்தால் நீங்கள் சொல்கிறது கரெக்டு. அப்போ அவன் ஒருத்தன் பண்ணியிருக்கான்ட்டு. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து அதான் நடந்துட்டு இருக்கு. பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா முந்தி வந்து கொலைங்கிறது வந்து ரொம்ப அபூர்வமாக இருக்கும். ஒரு பேப்பர் எடுத்து பார்த்தோன்னா, ஏய் போன மாதம் அந்த ஊரில் கொலை நடந்து தெரியுமா, இந்த ஊரில் இந்த மாதம் ஒரு கொலை நடந்திருக்கு அப்படிம்பாங்க. இப்போ என்ன நடக்குது? மொத்தம் 4 கொலை தான் நடந்திருக்குது, 5வது கொலை இன்னும் நடக்கலைன்ற மாதிரி போயிட்டுருக்கு. 2 பேர் தான் மாட்டிருக்காங்க கஞ்சா கடத்தில், இன்னும் 2 பேர் மாட்டவே இல்லை பாரு அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு. அப்போ உங்களுக்கு வந்து இது என்னென்னா முற்றிலுமாக செயலிழந்து போல உளவுத்துறையா இல்லை செயலுக்கு வைத்து உள்ள முதல்வரா அப்படின்னு கண்டுபிடிக்கணும் இதை. அப்போ இதை கேட்க வேண்டிய இடத்துல யார் இருக்கா? எதிர்கட்சி தலைவர் தான் இருக்கணும். மக்களுக்கு உண்மை நீங்கள் சட்டசபையில் எதுக்கு இருக்கீங்க? அவங்க சும்மா தேவையில்லாததுக்கெல்லாம் விவாதம் பண்ணுறாங்க, தேவையில்லாத ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. இதில் நம்ம மாநிலங்களவையிலும் பார்த்துருப்போம், பாராளுமன்றத்துலையும் பார்த்துருப்போம். இங்கே நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அப்போ உங்களுக்கு அவங்களுக்கு என்ன தொடர்பு இருக்குது? எதுவுமே இல்லாமல் பேச அமைதியாக போயிட்டு இருக்கீங்க நீங்கள்.
இயக்குனர் அமீர் வந்து ஒரு வீடியோ பதிவு ஒன்று போட்டிருந்தார். இந்த சம்பவத்துக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை, போலீஸார் வந்து விசாரணைக்கு கூப்பிட்டா நான் ஆஜராகிறதுக்கு தயாராக இருக்கேன். அதில் இன்னும் நான் ஒரு மேற்கோள் காட்டுறாரு, என்னுடைய மார்க்கமே வந்து இதை அனுமதிக்காது அப்படின்றத அவர் பதிவு பண்ணுறாரு.
அதாவது இந்த மாட்டினோடனே இவங்களை எங்கே தான் மார்க்கம் வருதுன்னே தெரியல. செருப்பால் அடிக்கணும் இவங்களெல்லாம் பிடிச்சி வச்சு மாட்டுற வரைக்கும் வந்து இது பேசுவாங்க. என்னது அவன் இன்னும் அந்த பேட்டியில் ஒன்று சொல்லியிருப்பான், என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்ட்டு.
என்னுடைய நற்பெயருக்கு களங்கம் வைக்க பார்க்குறாங்க.
ஆனால் இதே இவன் தான் மோடியை பற்றி தான் பேசினான். இன்னும் சுற்றி என்ன நடக்குன்னே தெரியலையே, நீ மோடி சுற்றி நடக்க என்னத்தை பிடுங்க போனாங்க, போய் என்ன பார்க்க போனேன்ட்டு அவனுக்கு தோணாது. மனசில் கேட்க மாட்டான், கூட இருக்கவனு கேட்க மாட்டான். நம்ம கேட்க மாட்டோம் அந்த கேள்வியை. ஆனால் கூட இருக்கவன் கேட்க மாட்டான், இல்லை பார்க்குறவனா கேட்க மாட்டான். ஏன்டா உனக்கு ஒன்றும் சுற்றி நடக்குது தெரியல அப்படின்னு ஊரில் போய் என்னடா பண்ண போகிற அப்படின்ட்டு இந்த ஒரு படத்தில் காமெடி சொல்லுவாங்க. ஒரு 2 பேசிட்டே இருப்பான், பேசிட்டே சொல்ல அது உனக்கு தெரியுமா, இது உனக்கு தெரியுமாம்பா, உனா எனக்கு தெரியாது தெரியுமா, உன்னை இவன் கேட்பான், அவனுக்கு உனக்கு தெரியுமான்ட்டு தெரியாது அப்படிம்பான். அவன் தான் பொண்டாட்டி வச்சுட்டு இருக்கான் போடா அப்படி உடனே எழுந்துச்சி ஓடுவான். அது வந்து அமீர் விஷயத்தில் உண்மை போல இருக்குது. ஒரு வேளை அமீரை பார்த்தா அதை எடுத்திருப்பாங்க போல இருக்குது. நீ ஊரில் இருக்கலாம் மேய்ச்சி பொண்டாட்டி எங்கே இருக்கா, உன் கூட எவன் இருக்கான்னு தெரியாம பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கு. அப்போ அதாவது எப்படின்னா இவங்க வந்து தமிழக மக்கள் வந்து எவ்வளோ அழகாக முட்டாளாக்குறாங்க பாருங்க. என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. அப்புறம் என்ன ரோமத்துக்கு வந்து நீ வந்து மோடியை பற்றி பேசுகிற, இந்தியாவை பற்றி பேசுகிற, மற்றதை பற்றி பேசிகிட்டு இருக்க.
அப்போ கேட்குறவங்களாம் கேனையண்ணா. அதே இப்போ ஏதாவது பிரச்சனை வச்சா உடனே அந்த இதை மார்க்கை முகப்பிடித்து மேலே போட்டு, மார்க்கை துணி மேலே தூக்கி போட்டு, நாங்கள் வந்து மார்க்கம் எங்கள் மார்க்கம் இப்படி அப்படின்ட்டு. உங்கள் மார்க்கம் அப்படின்னு என்ன செஞ்சிருக்கணும்? ஜாபர் ஷெரீப்பை கூட்டு முதலே சொல்லிருக்கேன், இதெல்லாம் பண்ணாதடான்னு சொல்லியிருக்கணும், இல்லை பண்ணுறவங்க கூட சேராதடான்னு சொல்லியிருக்கணும்.
அவர் இப்பயும் சொல்கிறாருல, ஜாஃபர் சாதிக்கு வந்து நீங்கள் கைது பண்ணுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்றத அவர் பதிவு பண்ணுறாருல்ல.
ஏங்க, ஜாபர் சாதிக்கு ஒன்றும் ரெண்டு பேரும்
ஒருவேளை இந்த சம்பவத்தில் அமீர் அவர்கள் குற்றம் செய்திருந்தாலும் அவர் வந்து இப்படி ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல அவருக்கு.
இல்லை. இதில் அமீர் அவர் அப்படின்னு சொல்கிறது ஒன்றுமே கிடையாது. அவன் எப்பயுமே, ஏன்னா ஏற்கனவே பேராசிரியர் பரமசிவம் படுகொலையில் இவன் வந்து ஜிகாதி படுகொலை, பேராசிரியர் பரமசிவம் ஜிகாதி படுகொலை. அப்போ இதே அமீர் வந்து கல்லூரி மாணவன். அந்த கொலை குற்றத்தில் இவனும் ஒரு இது ஆளாக இருந்தான். அந்த அவர் இறந்து விட்டாரா இல்லையான்னு பார்த்து சொன்னது இவன் தான்ற மாதிரி ஒரு இது போயிட்டு இருந்துச்சு. ஆனால் என்னென்ன இந்த பிறல் சாட்சிகள் காரணத்தில், அதாவது நம்ம வழக்கு மன்றம்லாம் பார்த்தீங்கன்னா 20 வருஷம் 25 வருஷம் சாட்சிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே அந்த சாட்சி உள்ள வர மறந்து போயிடுறான். அது பிறல் இல்லை மறந்து போயிட்டு மறக்க வச்சாங்களான்னு தெரியல, நான் எனக்கு சரியாக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதில் தப்பிச்சோன்னா இந்த அமீர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அல்லுமா பயங்கரவாதம் இருக்கும்போது, இயக்கமாக இருக்கும் பொழுது அதில் வந்து ஒரு தலைவராக இருந்தவர் இந்த ஜவஹருல்லா, இப்போ அந்த மனிதநேய மக்கள் கட்சி தலைவராக இருக்கிறவர். இவருக்கு வந்து இதை பர்சனல் செக்ரட்டரியாக, அதாவது உதவியாளராக இருந்தவர் தான் அந்த அமீர். ஒரு பயங்கரவாத இயக்கத்தின் தலைவருக்கு உதவியாளராக இருந்தவன் இது கூட செய்யாமல் எப்படி இருந்திருப்பான்? என்னமோ இவன் வந்து உத்தம மாதிரி வேஷம் போட்டே இருக்காப்புல. அதே போல் இவர் அந்த இவன் நாம் தமிழர் கட்சியில் சாட்டை முருகன் ஒருத்தர் சொல்கிறாரு, அமீர் வந்து திரைப்பட நடிகர்களுக்கு பூரா இந்த போதைப் பொருள் வந்து பழக சப்ளை பண்ணியிருப்பாரோ அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டி சொல்லியிருக்காரு அவர். அந்த இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன தோணுது, பார்த்ததுக்கப்புறம் என்ன தோணுச்சுன்னா, அமீர் வந்து திரைப்படத்துறையில் அந்த இயக்குநர் சங்க தலைவர் ஆனதுக்கப்புறம் நிறையா நடிகர்கள் வந்து இஸ்லாம் மதத்துக்கு மாறினாங்க, நிறையா நடிகைகள் இஸ்லாம் மதத்துக்கு மாறினாங்க, இசையமைப்பாளர் மகள்லாம் ஒருத்தர் இஸ்லாம் மதத்துக்கு அதுதான் சொல்ல வரேன் இப்போ.
அதெல்லாம் அமீர்னால தான் மாறினாங்க நீங்கள் சொல்ல.
ஏன்னா இவர் அந்த சாட்டை முருகன் என்ன சொல்கிறாரு, படத்தில் நடிக்கிறவங்க வந்து இது கொஞ்சம் அந்த சுற்றி இருக்க கூட்டத்தெல்லாம் மறந்து நடிக்கணும்னா இந்த போதைப் பொருள் எடுத்துப்பாங்க, இது வாசனை தெரியாது, அவங்க அதை மறந்துட்டு அதை பார்க்காம ரொம்ப இயல்பாக நடிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்ட்டு அப்படி சொல்லி தான் இந்த போதைப் பொருளை உள்ளே உபயோகப்படுத்த கொடுத்தாங்கன்றாங்க. இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு இயல்பாக நீங்கள் பேட்டி எடுக்கணும்னா இந்த இதை லைட்டாக அந்த மாத்திரையை போட்டுக்கிடுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு டைம் போடுறீங்க, ரெண்டாவது டைம் போடுறீங்க, அது போதைப் பொருள்னு வச்சுக்கோங்க, உடம்பு பழகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். மூணாவது டைம் என்ன கேட்பீங்க நீங்கள், எனக்கு அது வேணும். ஏன்னா போதைனா அதுதானே, ஒரு இது பழகிட்ட, இப்போ இது கஞ்சாவாகட்டும் இல்லை கலாச்சாரமாகட்டும் எதுவாக இருந்தாலும் ஒரு முறை குடித்து பழகிட்டோம்னா மறுபடியும் கேட்கும், அதுதான் போதைக்கு அடிமையாகிறதுங்கிறது. அப்புறம் உங்களுக்கு 2 முறை மாத்திரை தரேன், இந்த மாத்திரை நீங்கள் போட்டு எனக்கு கேள்வி கேளுங்க, ரொம்ப அறிவாக கேட்பீங்க, ரொம்ப ஆக்ரோஷமாக கேட்பீங்க. இல்லை நீங்கள் என்ன சொல்லுங்க, இதை சாப்பிட்டு பேசுங்க, ஆக்ரோஷம் பேசுங்க, அறிவாக பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்பி நான் 2 டைம் சாப்பிட்டேன்னா மூணாவது முறை போதைப் பொருள் எனக்கு கேட்கும். அப்போ ஒரு நடிகர் வந்து இப்போ திரைப்படத்திற்கு வரும்பொழுது இல்லை ஒரு நடிகை வரும்பொழுது இந்த மாதிரி ஒரு மாத்திரையை கொடுத்து நீங்கள் வந்து உங்களை நடிக்க சொல்லும்போது பேசிட்டு நீங்கள் ஒரு 2 டைம் நடந்தாலும் மூணாவது டைம் அந்த போதைப் பொருளை கேட்குறீங்க. நீங்கள் நான் கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன் செய்ய தயாராகிருவீங்களே. நான் போதைக்கு அடிமைங்கிறது அதுதானே. ஒருத்தன் வந்து போதைக்கு அடிமையாயிட்டான்னா அவன் என்ன வேணாலும் செய்ய தயாராகும், அந்த போதைப் பொருளுக்காக என்ன வேணாலும் செய்ய தயாராகிரும். ஏன்னா இந்த 5 ரூபா கொடுக்கலன்னு அம்மாவை கழுத்துன்னு வச்சுக்கொண்டாங்க, இதெல்லாம் 3 நாளைக்கு முன்னாடி வந்துருந்துச்சு.
டாஸ்மாக் கடைக்கு போக 5 ரூபா கம்மியாக இருந்துச்சு, இல்லை 5 ரூபா டீ கடையில் வந்து நம்ம மதுபான கடையில் வந்து பாரில் வந்து 5 ரூபா அதிகமாக கேட்டாங்கன்னு அடிச்சு கொண்ட கதெல்லாம் நிறையா உண்டு.
காவல்துறையே தாக்குன சம்பவம் எல்லாம் பார்த்தோம்.
அப்போ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த போதைக்கு அடிமையான என்ன செய்கிறேன்னே தெரியாமல் போயிடும். இது அந்த இவங்க சொல்கிற இந்த போதைப் பொருள்
நம்ம நேற்று பார்த்தோம், பள்ளி மாணவர்கள் 3 பேர் பையிலிருந்து கஞ்சா எடுத்ததா சொல்லி நம்ம news பார்த்தோம்.
அதான் சொல்கிறேன், இந்த தமிழகத்தை வந்து இவங்க திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்ததுக்கப்புறம் பள்ளி மாணவிகள் தண்ணி அடிக்கிறாங்க, பள்ளி மாணவர்கள் கஞ்சா அடிக்கிறாங்க, பள்ளிக்கூட வாசலில் உட்காந்து பள்ளிக்கூட மாணவர்கள் தண்ணி அடிக்கிறாங்க. இது ஒரு முறை இருந்தாலும் இந்த அமீருக்கு வருவோம் நம்ம. இப்போ அமீர் என்ன செய்யறாப்புல, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நடிகர்களுக்கு ஒரு இது, நடிகருக்கு கொடுத்து இந்த போதைப் பொருளை கொடுத்து வந்து விலை உயர்ந்த போதைப் பொருள் கொஞ்சமாக கொடுத்து பழக்கப்படுத்திட்டா நாளை அவனே வந்து கேட்க போகிறான். அப்போ என்ன டிமாண்ட் அப்படின்னு இப்போ அவங்க இப்போ நடிக்கிறவங்க எல்லாருமே நிறைய பணத்தோடு வந்துட போகிறது கிடையாது. நிறைய பணம் இருக்கிறவன் போதைப் பொருளை காசு கொடுத்து வாங்கிப்பான். இவங்க என்ன போதைக்கு அடிமையான என்ன செய்கிறாங்க, எனக்கு போதைப் பொருள் வேணுங்க சில நான் இப்போ நீங்கள் அடிமையான உங்களுக்கு கேட்குறேன், எனக்கு போதைப் பொருள் வேணுங்கும் போது நீங்கள் சொல்கிறீங்க இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணு, இல்லை இந்த மதத்துக்கு மாறு, உனக்கு நான் தரேன்னு சொன்னால் போதைக்கு அடிமையான எதையும் செய்ய தயார். அப்படின்னா பெற்ற அப்பா அம்மாவே கொல்றவன் மதம் வந்து உங்களுக்கு பெரிய விஷயமா இருக்காது. ஏன்னா இவங்க வந்து சோத்துக்கு மதமான கூட்டம், வாளுக்கு மதமான கூட்டம் இருக்கிற இடத்துல வந்துட்டு போதைக்கு ஈஸியாக மதம் மாற்றிட்டு போயிட்டாங்க இவங்க. அந்த மாதிரி அதாவது எவன் தடுமாறுவான்னு பார்த்து அவன் தட்டி தூக்கிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி இந்த அமீரை வந்து பிடிச்சி விசாரிக்கிறா இந்த அரசு கண்டிப்பாக விசாரிக்காது. ஆனால் பிடிச்சி இவனை வந்து மத்திய அரசு வந்து கடுமையாக விசாரித்தால் நிறைய விஷயம் கிட்ட இருந்து வரும். ஏன்னா ஜாபர் ஷெரீப் இவனும் பக்கத்தில் உட்காந்து பேட்டி கொடுக்குறாங்க. ஜாபர் ஷெரீப் அண்ணன் தான் எனக்கு எல்லாமே அப்படின்ட்டு. இப்போ அந்த அண்ணன் என்ன சொல்கிறான், எனக்கு அவனுக்கு சம்மந்தம் கிடையாது, எனக்கு அவங்க என் கூட என்ன சொல்லி என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்ட்டு.
சம்மந்தமே இல்லை.
என்னன்னா இருக்கிறவன அப்புறம் முட்டாளாக்குன்னு நினச்சிக்கிறான் உட்காந்துக்கிட்டு. அமீர் வந்து ஏற்கனவே ஒரு பயங்கரவாத இயக்கத்தின் தலைவருக்கு வந்து உதவியாளராக இருந்தவன், ஒரு படுகொலைக்கு வந்து சம்மந்தப்பட்ட ஒரு புகார் ஒன்று இருந்துச்சு. இதில் அமீர் வந்து இன்னொரு முறை பார்த்தீங்கன்னா உலகமே பயங்கரவாத இயக்கம் சொல்லும் ISIS அமைப்பை ஆதரித்து பேசணும் வந்து அந்த அமீர்.
என்னென்ன அதிர்ச்சி பேசினார் அவர்?
இது வந்து ஒரு பயங்கரவாத இயக்கமாக சொல்லாதீங்க, ஒரு கொள்கைக்காண்டி போராடுறாங்க, குறிக்கோளுக்கு வச்சு போராடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா திருடனும் எல்லா பயங்கரவாதியும் இதானே வச்சுட்டு இருக்காங்க. இப்போ காலிஸ்தான் பயங்கரவாதி இருக்காங்க, என்ன கொள்கை இல்லாமல் போராடிட்டு இருக்காங்க. இவன் வந்து அந்த கொள்கைக்காண்டி போகிறேன்னு சொல்லும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொல்லணும்னு தோணுது. ஏன்னா கொள்கை இல்லாத கட்சி இந்த கட்சி அப்படின்றக்கான்னு சொல்லிட்டு இருக்கான் போல இருக்குது உட்காந்துட்டு. இல்லை இன்னொன்று என்ன, கொள்ளைக்காரனை கொள்ளைக்காரன் ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல, கொலைகாரனை கொலைகாரன் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க மீடியாவில்? அவரு அவரு அப்படின்னா என்ன, தப்பே பண்ணாலும் அவரு தானே எப்பயுமே அவரு. திருடன் திருடன் சொல்றது உங்களுக்கு என்ன கூச்சம் அப்படின்ற.
தமிழகத்தில் இது போன்ற பல சம்பவங்கள் நடந்திருக்கு, அப்போல்லாம் யாரும் வந்து பேசலை. இப்போ ஜாஃபர் சாதிக் அப்படின்ற ஒரு பேர் வந்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனையாக அவங்க எழுப்புறாங்க அப்படின்றத.
ஜாபர் சாதிக்கு அப்படின்றதுனால கிடையாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மாட்டுறது தமிழ்நாட்டில் மாட்டிருந்துச்சுன்னா இவன் கோலமாவன் கூட சொல்லியிருப்பானுங்க, அந்த போதை போட்டு மாட்டுச்சுன்னா. டெல்லியில் மாட்டிருக்கு 5000 கோடி. ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கஞ்சா பொட்டலம் 7 பொட்டலம் மாச்சு, 8 பொட்டலம் ஆச்சு, 5000 மாச்சு, 10,000 மாச்சு, இல்லை 1 கோடிக்கு மாச்சுன்னு தெரியல. 5000 கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் மாட்டி இருக்குது. இவ்வளோ பெரிய விலை உயர்ந்த மாதிரி பொருள் அங்கே மாட்டும் போது இந்த 130 கோடி நீங்கள் பெருசு பண்ணுவீங்க, 5000 கோடியை பெருசு பண்ணுவீங்களா? அப்போ இது 5000 கோடி அங்கேயே இருக்குன்னா அப்போ இவங்க கையில் எத்தனை இருந்து எத்தனை ஆண்டுகளில் எத்தனை ஆயிரம் கோடி இது பண்ணியிருப்பான். இவர் அந்த திமுக அமைச்சர் வந்து பிடிஆர் முறை சொன்னார், சபரீசனும் உதயநிதி வந்து வருடத்துக்கு 30,000 கோடி சம்பாதிச்சுட்டு இருக்காங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு.
பிடிஆர் கவலைப்படுறாரு, இவன் 30,000 கோடி சம்பாதிக்கிறேன்ட்டு. இவன் 3000 கோடி போலீஸ், அப்போ இவன் எவ்வளோ அவனுக்கு மேலே சம்பாதிச்சிருப்பான் போல இருக்குது. இல்லை இவன் சம்பாதிச்ச இதில் கொஞ்சம் கொடுத்துருப்பான் போல இருக்குது, அதான் 30,000 கோடி வந்திருக்கும் போல இருக்குது. அப்போ ஒரு மிகப்பெரிய பொருள் மாட்டும் பொழுது அது அந்த இவ்வளோ பெருசாக மாட்டியிருக்குதே அப்படின்னு மாட்டும் போது அது மாற்றம் வந்து சிறுபான்மையாக இருந்தால் யாராக இருந்தால் என்ன, அவன் பேரை சொல்ல உங்களுக்கு என்ன இதாக இருக்குது, சொன்னால் உங்களுக்கு ஏன் கஷ்டமாக இருக்குது?
இல்லை, இந்த சம்பவங்கள்லாம்
இல்லை இன்னொன்று சொல்கிறீங்க, எங்கள் மார்க்கம் வந்து அப்படி கிடையாது அப்படி, அவங்க மார்க்கம் அப்படி கிடையாது. இல்லை ஜமாத்து கண்டிப்பாக வந்துட்டு தானே போயிட்டு இருப்பான். ஜாபர் சாதிக் ஜமாத்து போகாத முஸ்லீமா, இல்லை தொழுகை பண்ணாத முஸ்லீமா, இல்லை அமீர் போன்ற பயங்கரவாத இயக்கத்தில் தொடர்பில் இருந்த கூட இல்லாத முஸ்லீமா? அப்போ உங்களுக்கு தெரியாதா? ஒரு ஜமாத்தில் தெரியாத வந்து வந்து திடீர்னு இப்போ சொல்லுவாங்க, ஜமாத்தில் ஒருத்தனுக்கு வந்து திடீர்னு உடம்பு சரியில்லைன்னா போய் கேட்பாங்க, ஏன்பா உடம்பு சரியில்லைன்னு கேட்பாங்கன்றாங்க. ஒருவேளை வசதி கம்மியாக இருக்குது, தொழில் முடிஞ்சு என்ன போய் பண்ணுறாங்க அப்படின்றாங்க. அப்போ இது அவனுக்கு தெரிஞ்சிருக்காது, ஏன்டா உனக்கு திடீர்னு எப்படி பணம் வருதுன்ட்டு.
அதெல்லாம் ஜமாத்தோட வேலையாங்க, அதெல்லாம் இன்கம் டேக்ஸோட வேலையாங்க அதெல்லாம்.
ஏங்க ஒருத்தன் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தன் தவறான உன்னுடைய மார்க்கத்தில் ஒருவன் தவறான பாதை ஒருத்தன் போயில டெய்லி உட்காந்துட்டு இருக்கான்னு வச்சுக்கிடுங்களேன், ஜமாத்தில் போய் பேசுவீங்களா இல்லையா? ஜமாத்தில் போய் நம்ம தொடர்ந்து தண்ணி அடிக்க உடம்பு கெட்டு போயிருப்பான்ட்டு. அப்போ அது உங்களுக்கு இது சொல் ஜமாத்தில் வேலையா? அப்போ ஒருத்தன் உங்கள் மார்க்கத்தில் இருக்கிற ஒருத்தன் வந்து தன்னுடைய அந்த மார்க்கத்தை மீறி அவங்க அமீர் சொல்கிற மாதிரி எங்கள் மார்க்கத்தை போதைக்கு இடம் இல்லைன்னா அப்போ அந்த போதைப்பொருள் விற்கிறானடான்ட்டு ஜமாத்தில் கொஞ்சம் கூட தெரியாதவங்க எப்படி ஜமாத்து? சரி, உளவுத்துறை செயலிழந்து போயிருச்சு, தமிழக முதலமைச்சர் செயலிழந்து போயிட்டார், தமிழக காவல்துறை செயலிழந்து போயிருச்சு,
அப்படியே இந்த பக்கம் மத்திய அரசு அமைப்புக்கும் வாங்க.
மத்திய அரசு தான் கண்டுபிடிச்சிருக்குது. இப்போ இதில் கோயம்புத்தூர்ல கார் வெடிகுண்டு வெடிச்சு இவன் என்ன சொன்னாங்க, சிலிண்டர் வெடிகுண்டுன்னாங்க. மத்திய அரசு தான் வந்து சொல்லிச்சு, ஏன்பா சிலிண்டர் வெடிப்பா கார் வெடிகுண்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று முந்நேற்று நினைக்கிறேன், கர்நாடகாவில் ஒருத்தன் வந்து குண்டு வச்சுட்டு போகிறான். அது அப்படிதான் ஒரு சிலிண்டர் வெடிப்புன்ட்டு. அப்புறம் ஹோட்டல் உரிமையாளர் வந்து வீடியோ எடுத்து காமிக்கிறான், சிலிண்டர் வெடிக்கலை, சாப்பிட்ட இடத்துல ஒருத்தன் ஆர்டர் பண்ணுறான், அங்கே வெடிக்குதுன்ட்டு அவன் சிசிடிவி ஃபுட்டேஜ் காமிப்ப பிறகுதான் அது வந்து சிலிண்டர் குண்டு இல்லை வெடிகுண்டு அப்படின்னு வந்துச்சு. ஒரு வேளை அவன் சிசிடிவி கேமரா இல்லைன்னு வச்சுக்கிட்டீங்களேன், கர்நாடக காவல்துறையும் தமிழக உலகமே பின்பற்றும் திராவிட மாடல்னு சொல்கிறாங்க பற்றி உற்று நோக்கும் திராவிட மாடல் ஸ்டாலின் வாயில வடை சுட்டிட்டு இருக்காரு. இந்த வடையை தான் அவனும் சுட்டிருப்பாங்க, சித்தராமையும் அதான் சுட்டிருப்பார். இது வந்து சிலிண்டர் வெடிச்சுன்ட்டு. அங்கே உள்ள அந்த புத்திசாலி அந்த இவர் ஹோட்டல் உரிமையாளர் வந்து என்ன செஞ்சால், சிசிடிவி கேமரா வைக்க போய் சிலிண்டர் வெடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுத்ததுக்கப்புறம் தான் காவல்துறை சொல்லுது, ஆமாம் இது சிலிண்டர் வெடிக்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது யாருன்னா, ஒருவேளை அங்கே சிசிடிவி இல்லை அப்படின்னா டெல்லி தான் வந்து கண்டுபிடிச்சிருக்கும், மத்திய காவல்துறை வந்து கண்டுபிடிச்சிருக்கும்.
இல்லை, அந்த யார் வச்சாங்க அந்த வெடிகுண்டு சம்பவம்?
வேறு யார் வச்சு இப்போ கண்டுபிடிச்சாலும் தெரிய போதா சொல்லுவாங்க. ஒரு நிறைய படத்தில் நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, குண்டு வச்சவன் பூரா இல்லை குண்டு வச்சவன் பூரா முஸ்லீம் அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனால் குண்டு வச்சு மாற்றம் பூரா முஸ்லீமாக தான் இருக்கான் அப்படின்னு ஒரு சொல்வடி ஒன்று உண்டு.
இல்லை, கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்கல்ல.
அப்போ மாட்டின பிறகு தெரிய போகுது. இப்போ இதே ஜாபர் சாதிக்கு வந்து முதல் பார்த்தீங்கன்னா பிடிச்சோன்னா திரைப்பட தயாரிப்பாளர் தானே தமிழக நம்ம இவர் RS Bharathi சொன்ன மாதிரி ரெட் லைட் ஊடகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. எவனாவது ஒருத்தன் திமுக காரன் சொல்ல துணிவு இருந்துச்சா? அப்போ எவனுக்குமே துணிச்சலே இல்லையே. நீங்களாம் ஏன் வந்துட்டு என்ன சொல்கிறதுனே தெரியல உங்களெல்லாம் போயிட்டு ஊடகத்தை போயிட்டு உங்களை, அதாவது பத்திரிகையை வந்து ஜனநாயகத்தின் நான்காம் தூண் அதை மட்டும் பெருமையாக சொல்லிக்கிறீங்க. ஆனால் அந்த நான்காம் தூண் தன்னோட வேலையை ஒழுங்காக செய்கிறதே கிடையாது. பாவம் வெறும் 200 ரூபாய்க்கு அடிமையாக போகிறாங்கன்னு நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், தருமபுர ஆதீனம் அவருடைய வீடியோவை வச்சு மிரட்டினதாக சொல்லிட்டு பாஜக தலைவர் கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு.
பாஜக தலைவர் கைது பண்ணியிருக்காரு அப்படின்னு தப்பு பண்ணவங்க அது சரி, தப்பு பண்ணவங்க யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கட்டும்.
மாவட்ட பாஜக தலைவர்.
ஆனால் அதில் தப்பு பண்ணி கூட்டணியை கூடவே மாட்டினா ஃபஸ்ட்டு அந்த ஆதீனத்துலேருந்து ஒரு புகார் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரில் வந்து திமுகவோட ஒன்றிய செயலாளர் ஒருத்தன் இருந்தான். அதிமுக இப்போ தேடிட்டு இருக்கா போட்டுருக்காங்க. அப்போ அந்த இவர் நம்ம அந்த ஆதீனம் போயிட்டு முதலமைச்சர் சந்தித்து போய் சொல்கிறாரு.
ஆமாம், அதிமுக
சொல்லிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தா அவங்க தம்பி போய் சொல்கிறாரு, திமுக இதில் கிடையாது, திமுக ஒன்றிய செயலாளர் வந்து புனிதனாயிடுறாரு. எப்படி செந்தில் பாலாஜி அதிமுகவில் இருக்கும் பொழுது அமலாக்கத்துறை வந்து அவரை விசாரிக்கணும், தூக்கி உள்ளே போகணும்னு சொன்ன இதே ஸ்டாலின் இங்கே வந்த உடனே அமலாக்கத்துறையை வச்சு பாஜக மிரட்டுதுன்னு சொல்கிறாரோ, அதே போல் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒன்றிய செயலாளர் வந்து ஆதீனத்தை மிரட்டினாருன்ட்டு புகாரில் கொடுக்க சொல்கிறாங்க, புகாரில் வந்து எழுதுறாங்க. இவர் போய் இவரை நம்ம தமிழக பஞ்சாயத்து முதல்வர் ஸ்டாலினை பார்த்துட்டு வந்த உடனே அவர் வந்து வெளியே வந்துடுறார், அவர் புனிதராகிறாரு. இப்போ நீங்கள் சொல்லும்போது எல்லாரும் குறிப்பாக பாஜக பாஜகன்றாங்க. தப்பு பண்ண எவனாவது உள்ளே போட வேண்டியது தானே. நீங்கள் இப்போ என்ன கேள்வினா, இவனையும் உள்ளே போடுங்க, அதுக்கப்புறம் இந்த ஜாபர் சாதிக்கு உள்ளே போடுங்க, அந்த இதில் வேங்க வேலை உள்ளே போடுங்க, தப்பு பண்ணுறது உள்ளே போட்டிங்கன்னா திமுக எவனும் வெளியே இருக்க மாட்டான். பாஜக வந்து நீங்கள் வந்து ஒருத்தன் பண்ணியிருக்கான் அப்படின்றாங்க. எந்த ஒரு பாஜக தலைவரும் போய் முட்டு கொடுக்கவே இல்லை, இவங்க பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் என்ன, இவங்க என்ன பண்ணுறாங்க, அவனை வந்து இதில் புகார்லேருந்து வெளியே எடுத்துடுறாங்க.
தவறு செஞ்சால் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காரு.
ஒரு திராவிட முன்னேற்ற கழக ஒரு செயலாளர், ஒன்றிய செயலாளர் வெளியே எடுக்கிறாங்க. இது அதிகார துஷ்பிரயோகமாக இல்லையா?
நிச்சயமா.
அப்போ இதை செய்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்துக்கு எப்படி நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம், நம்ம நினைக்க முடியும்? இவங்க வந்து ஆரம்பத்துலேயே சொல்லிட்டு இவங்க பொய் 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 தவிர வேறு எதுவுமே கிடையாது. பாஜகவை குற்றம் சொல்லி ஒரு விரலை நீட்டும் போது மீதி 4 விரலும் திமுக நீட்டுதாங்க. அதேபோல் அந்த குற்றம் சாட்டு பண்ணி யாரும் இங்கே வக்காலத்து வாங்க வரவே இல்லை. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க, அந்த ஒருத்தர் இருந்தால் அந்த சிவாஜின்னு நினைக்கிறேன், எப்போ பார்த்தாலும் அந்த அறபோதையிலே அறபோதை கிராக்கி மாதிரியே இருப்பான். அவனை தூக்கி அவன் வந்து நம்ம தாய்மார்கள் தவறாக பேசுகிறான்னு சொல்லிட்டு கட்சியை விட்டு 6 மாதமாக 6 வருஷம் நீக்கினாங்க. இப்போ திடீர்னு சேர்த்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நாடக கம்பெனி, பொய், பித்தலாட்டம் முத்த உருவம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை மக்கள் எல்லாம் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இது வந்து மக்கள் விரோத ஆட்சி, மக்கள் விரோத கட்சி, மக்களுக்கு ஒவ்வாத கட்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்கு முட்டு கொடுக்குற பூரா யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 200 ரூபாய்க்கு அடிமையான ஊடகம், நம்ம ஆர்எஸ் பாரதி சொன்ன மாதிரி அந்த ரெட் லைட் ஊடகங்களும் கொத்தடிமை, இந்த கோபாலபுர கொத்தடிமைகள் மட்டும்தான். இந்த இவர் துரைமுருகன் சொன்ன பார்த்தீங்களா, எனக்கு வந்து இவனை தூக்கி சுமக்கிறதுக்கு வந்து இல்லை, நான் அவனோட பேரன் தூக்கி சுமக்க தயாராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி எக்கம் கட்ட மானம் கட்டவங்க இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு வேணால் இது வந்து இது இல்லாமல் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு தமிழனும் இதை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை புறக்கணி, அதாவது சொல்லுவாங்க. இந்த நான் இதெல்லாம் பார்த்தேன், வாட்ஸ்அப்லாம் பார்த்தேன், திருநீரிட்ட கையால் திமுக ஓட்டு போட்டது பெரிய பாவம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஒவ்வொரு இந்துவோட மனசுலேயும் இருக்குது, ஒவ்வொரு தமிழோட மனசுலேயும் இருக்குது.